கட்டுமான பொருட்களின் விலை உயர்வை கட்டுப்படுத்த கோரி வேலைநிறுத்த போராட்டம் அகில இந்திய கட்டுநர் சங்கம் அறிவிப்பு. அகில இந்திய கட்டுநர் சங்கத்தின் மாநில அளவிலான கூட்டம் திருச்சி மொரை சிட்டியில் இன்று நடைபெற்றது. தமிழ்நாடு, புதுச்சேரி, அந்தமான் நிக்கோபார் தலைவர் ஐயப்பன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை ஒப்பந்தக்காரர்கள் கூட்டமைப்பின் மாநில தலைவர் திரிசங்கு, திருச்சி மைய சேர்மன் சுப்பிரமணி, மாநில செயலாளர் வெங்கடேசன், பொருளாளர் ஆனந்தன், ஒருங்கிணைப்பாளர் சித்தார்த்தன், செயலாளர் சிவகுமார், துணை ஒருங்கிணைப்பாளர் ரமேஷ், திருச்சி செயலாளர் நசுருதீன், பொருளாளர் ஜெயராமன் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் கட்டுமான பொருட்களின் உயர்வை கட்டுப்படுத்த கோரி அடுத்த கட்ட நடவடிக்கைகள், போராட்டங்கள் குறித்து பல முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டது. இந்த கூட்டத்திற்கு பின் தலைவர்கள் ஐயப்பன் மற்றும் திரிசங்கு ஆகியோர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்து கூறுகையில், ஜல்லி, எம்சாண்ட், கிரஷர் டஸ்ட் உள்ளிட்ட பொருட்களின் விலை 3 மடங்கு உயர்ந்துள்ளது. கடந்த ஆண்டு ஒப்பிடுகையில் இந்த ஆண்டு கட்டுமான பொருட்களின் எண்ணிக்கை 50% குறைந்துள்ளது. இதனால் லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் வேலை இழக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. மேலும் அரசின் கனவு திட்டங்கள் பல மடங்குகள் அபாயம் ஏற்பட்டுள்ளது. கட்டுமான பொருட்களின் விலை ஏற்றத்தால் கடுமையான விளைவுகளை சந்தித்து வருகின்றோம். எனவே வரும் காலங்களில் டெண்டர்களை தவிர்ப்பதற்கு முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் ஏறத்தாழ தற்போது 2000 கல்குவாரிகள் செயல்பட்டு வருகின்றது. குவாரிகள் 8 மணி நேரம் மட்டுமே செயல்பட வேண்டும் என்ற நிலை உள்ளது. ஏற்கனவே 50% கல்குவாரிகள் மூடப்பட்டு விட்டதால் ஜல்லி, எம்சாண்ட் தட்டுப்பாடு ஏற்பட்டு 3 மடங்கு விலை உயர்ந்துள்ளது. எனவே கட்டுமான பொருட்கள் விலை ஏற்றத்தை கட்டுப்படுத்த உடனடியாக ஒழுங்குமுறை ஆணையம் அமைக்க வேண்டும். குவாரிகளை அதிக அளவில் திறக்க வேண்டும். குவாரிகளுக்கு உள்ள கட்டுப்பாட்டை அரசு நீக்க வேண்டும் என தெரிவித்தார். இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி வருகின்ற 20ஆம் தேதிக்குள் தமிழகம் தழுவிய ஒருநாள் போராட்டமும் அடையாள வேலை நிறுத்த போராட்டத்திலும் ஈடுபட உள்ளோம் என தெரிவித்தனர்.
கட்டுமான பொருட்கள் 100% 50% மட்டும்தான் கிடைக்கிறது. அதனால் விலையேற்றம் இருப்பதாக குவாரி சங்கங்கள் தெரிவிக்கிறார்கள். அரசு ஒப்பந்த பணிகளை செய்கின்ற எங்களுக்கு வருகின்ற ஏப்ரல் மாதம் ஷெட்யூல் ஆஃப் ரேட்டில் மார்க்கெட் ரேட்டுக்கு ஏற்றி தரும் வரை வேலை நிறுத்த போராட்டத்தை கொண்டு வருவதாக நாங்கள் அடையாள வேலை நிறுத்தத்தை 20ஆம் தேதிக்குள் சென்னையிலும் அதைத் தொடர்ந்து மாவட்ட அளவிலும் நடத்துவதற்கு தயாராக இருக்கின்றோம். ஷெட்யூல் ஆஃப் ரேட்டில் மார்க்கெட் ரேட்டு வேண்டும். குவாரிகள் அதிகமாக திறக்கப்பட வேண்டும். குவாரிகளுக்கு உள்ள கட்டுப்பாடுகளை தளர்த்தி தருமாறு இந்த கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம்.
சிமெண்ட் உள்ளிட்ட பொருட்கள் விலையேற்றம் வந்து ஆர்டிஃபிஷியலாக பண்ணப்படுதா இல்லை என்ன ரீசன்?
இல்லை, சிமெண்ட் இல்லை, இது வந்து ஜல்லி மணல் இதுதான். இது ஆர்டிஃபிஷியலாக ஏற்றலை.
சார், இப்போ கட்டுமான பொருள்னா சிமெண்ட் சேர்த்து தானே வரும்.
இல்லை, சிமெண்ட்டெல்லாம் விலை ஏறலை.
விலை ஏறலாம். என்னென்ன ஏறி
ஜல்லி, M sand, crusher powder, wet mix, quarry பொருட்கள் மட்டும்தான் விலை ஏறுது.
ஜல்லி சம்பந்தமான பொருட்கள், wet mix, quarry
தமிழ்நாட்டில் மட்டும்?
தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஏறுது.
மற்ற மாநிலங்கள்லாம் ஏறுங்களா?
அதை 8 மணி நேரம் மட்டும்தான் ஓட்டணும்னு சொல்கிறது. அந்த இண்டஸ்ட்ரி வந்து அது வந்து மெக்கானிக்கல் இண்டஸ்ட்ரி கிடையாது, லேபர் இண்டஸ்ட்ரி. நைட்டில் நாங்கள் ஜல்லிலாம் கொண்டு வந்து வச்சா தான் ஓட்ட முடியும். 12 மணி நேரம் ஓட்டணும், 8 மணி நேரம் ஓட்டி அதை ப்ரொடக்ஷன் பண்ணி பொதுமக்களுக்கு சப்ளை பண்ண முடியல. அதனால் அவங்க ஒரு பக்கம் விலையை ஏற்றுறாங்க.
எத்தனை குவாரி இருக்குது சார் தமிழ்நாட்டில்?
தமிழ்நாட்டில் ஒரு டிஸ்ட்ரிக்கு குறைஞ்சது ஒரு 50 குவாரி இருந்த இடத்துல இப்போ 12 குவாரி தான் இயங்குது, குறையுது.
குறையுது,
குவாரியை மூடி இருக்கிறாங்க. சமூக ஆளுநர்கள் அப்படின்ற போர்வையில் அவங்க ஒரு பக்கம் பெட்டிஷனை கொடுத்து குவாரியை மூடுறாங்க.
மிரட்டலாம்.
அதனால் இண்டஸ்ட்ரி வந்து நலிவடைந்துக்கிட்டே போகுது. அரசாங்கம் தலையிட்டு ரெண்டு பக்கமும் எங்களை சரி செய்து, பொது தேர்தல் நேரம், அதனால் எங்களை வந்து பொதுமக்கள் அதிகமாக பாதிக்கிறாங்க, வீடு கட்டுறவங்க ரொம்ப பாதிக்கிறாங்க. அதனால் குவாரியை அதிகமாக திறக்கணும், ஒப்பந்தக்காரர்களுக்கு ஷெட்யூல் ஆஃப் ரேட்டில் ஏற்றி தரணும். ஒழுங்குமுறை ஆணையம் கட்டுமான பொருட்களை ஆண்டுக்கு ஒரு முறை ஏற்றுவதற்கு மற்ற மாநிலங்கள் இருப்பது போல ஒழுங்குமுறை ஆணையம் அமைக்க வேண்டும் என்பது கட்டுமான பொருட்களுடைய
எதுக்கு சார்?
கனிம
விலையேற்றத்தை கட்டுப்படுத்தி ஒழுங்குமுறை ஆணையம் ரெகுலரேஷன் அத்தாரிட்டி ஒன்றை நியமிக்க வேண்டும் என்று நாங்கள் பல ஆண்டுகளாக கேட்டிருக்கிறோம். அதை இந்த முறை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் செய்து கொடுப்பார் என்று நம்பிக்கையோடு இருக்கின்றோம். அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்றிருக்கின்றோம். அரசு பரிசீலிப்பதாகவும் கூறியிருக்கிறார்.
கொண்டு செல்வதற்காக தான் இந்த கூட்டம்,
20ஆம் தேதி அடையாளம்
மீண்டும் ரெப்ரசன்டேஷன் கொடுத்திருக்கோம்.
கொண்டு செல்வதற்கு தான் இந்த கூட்டம்,
இப்போ மீண்டும் அவருடைய கவனத்திற்கு கொண்டு செல்வதற்கு தான் சென்னையிலே ஒரு உண்ணாவிரதமும் அடையாள வேலைநிறுத்தமும் செய்யும்.
இந்த கூட்டம்
20ஆம் தேதி வர
20ஆம் தேதிக்கு முன்பாக
உள்ளர முன்பாக
டேட் அறிவிப்பு.
டேட் எங்களுடைய
என்ன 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 முடிவாகும்?
1000 கோடிக்கு மேலே வேறு சாலை பணி நடக்குது.
உயர்மட்ட குழு நாளை கூடி தேதி.
திடீர் 10,000 கோடிக்கு மேலே சாலை பணிகள் நடக்குது.
ஒரு மாவட்டத்துக்கு 12 கோரி இயங்குகிறது.
திடீர்னு இப்போ வந்து 2 மடங்கு ஜல்லி விலை ஏறிட்டு
தமிழ்நாடு முழுவதும் 2000 கோயிலை இயங்குகிறது.
2000 ரூபாய்க்கு யூனிட் விற்றது 4000 ரூபாய் ஆக்கிட்டாங்க. அப்படிங்கிறப்ப ஷெட்யூல் ஆஃப் ரேட்டில் கட்டுப்படி ஆகலை.
போராட்டத்தில் எவ்வளவு பேர் பங்கேற்கிறாங்க?
அந்த வேலை வந்து எப்படி எடுத்தவங்க அந்த ரேட்டு தான் அவங்க கொடுக்குறாங்க.
1500 பேர் தமிழ்நாடு முழுவதும் உண்ணாவிரத போராட்டத்திற்கு தயாராக இருக்கின்ற ஒப்பந்தக்காரர்கள்.
ஆமாம், 3 முறை ஏறி.
நாங்கள் இதிலே பொதுமக்களை சேர்க்கவில்லை, ஒப்பந்தக்காரர்கள் மட்டும்தான்
முதல்ல வந்து இல்லை யூனிட்டு ஒரு யூனிட் வந்து
தனியார்
நடத்துகிறோம்.
ஆமாம்,
கட்டுமானம்.
அதான்
போராட்டம்.
போராட்டத்தால என்ன மாதிரி பாதிப்பு?
ஏறக்குறைய
அரசாங்க வேலை பாதிப்படையும்.
அரசாங்க வேலைகள் மார்ச் மாதத்துக்குள் முடிக்க வேண்டிய திட்டப்பணிகள், மாண்புமிகு முதலமைச்சருடைய கனவு திட்டங்கள், முதலமைச்சருடைய சாலை பணி திட்டங்கள் அனைத்தும் முடங்குகின்ற சூழ்நிலையை உருவாக்கியுள்ளது.
ஆரம்பத்தில் 1800 இருந்துச்சு. அப்புறம் திடீர்னு 2500 ஆக்கினாங்க. அப்புறம் 3000 ஆக்கினாங்க. 4000,
நீங்க போராட்டம் நடத்துறதுக்கு முன்னாடி எதுவும் பேச்சுவார்த்தைக்கு எதுவும் தயாரா இருக்கீங்களா?
3000, 4000,
இன்னும் நாங்கள் போகல.
போராட்டம் பண்ணாதானே பேச்சுவார்த்தை கூப்பிடுவாங்க.
4500.
ஓகே.
Right, thank you.
நன்றி.